தார தர தர தாராரோ தார தர தர தாராரோ.
தார தர தர தாராரோ தார தர தர தாராரோ.
நாராயணர் தானோ தாராரோ நல்ல நாரண வைகுண்டமோ.
காரணர்தானோ வைகுண்டமோ கைலாசநாத கண்மணியோ.
செல்வ முதலான சீமானோ சிவ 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 முதலோ.
அல்லல்லகற்றியே அரசாளும் அரியோன் மிக பெற்ற அரிதானோ.
தெய்வ பெருமாள் தான் பெற்ற கன்றோ Seetha மாதுதான் பெற்ற கன்றோ.
மெய் ஹரிநாதன் பெற்ற கன்றோ vishnu மகபரன் பெற்ற கன்றோ.
ஈசர் மைத்தூனர் பெற்ற கன்றோ இரவா திருமாது பெற்ற கன்றோ.
மாயே திருவுளம் பெற்ற கன்றோ மான வைகுண்ட ராஜகன்றோ.
வேத குருநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி கன்றோ.
Seetha குருதாயறின்ற கன்றோ தெய்வ வைகுண்ட ராஜகன்றோ.
கிருஷ்ண மகநாதன் பெற்ற கன்றோ கிருபை குருநாத கண்மணியோ.
vishnu மகநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி கன்றோ.
நாட்டு குடையதோர் நாரணரின் நல்ல பாலனோ வைகுண்டனோ.
ஏடு முதலானோ தாராரோ ராஜ வைகுண்ட ராஜதானோ.
மூல சிவநாதன் பெற்ற கன்றோ உலகை ஒரு கூடை காழ்வானோ.
நாலு வேதமும் தாண்டி முறை நடத்தி ஒரு கூடை கால்வானோ.
தர்ம திரவானோ தாராரோ தங்க வைகுண்ட தாட்டிகனோ.
மகர சீதையாள் வயிற்றிலூற்று வளர்ந்த வைகுண்ட மாமணியோ.
அகர சிவகோபுரம் அழகு பதி அதிக பதி கண்டு வந்தவரோ.
தங்க கோபுரம் தளிர் மரமும் சதுர மேடைகள் கண்டவரோ.
சங்கம் மகிழவே வந்தவரோ சகல கலை தமிழாராய்ந்தவரோ.
உலகம் பதினாலும் ஒரு கூடைக்குள் ஒரு சொல் மொழி காள வந்தவரோ.
இலகு பிரகாச சுவடு கொண்டு இலங்கும் பதியாள பிறந்தவரோ.
வம்பு கலியுக குலமாறுக்க வைந்தர் பதினாள வந்தவரோ.
அம்பு கணை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையும்.
கூட படைகள் துணை இல்லாமலே குறும்பை அடக்கவே வந்தவரோ.
சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை.
வாழுங்காயுதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை.
கோழு பேய்களை கிரகங்களை கொல்ல வரம் பெற்ற வைகுண்டரோ.
சாணா குருநாத வைகுண்டரோ சாதி தற்காக்கும் தலையாரியோ.
காணா கருவான குருமூலமோ கர்த்தன் கர்த்தாதி கடவுள்தானோ.
நீச குலங்களை கருவறுக்க நெடிய நாராயணர் பெற்ற கன்றோ.
தோச புளிச்சாதி குலமாறுக்க திருமால் நாராயணர் பெற்ற கன்றோ.
சீமை அன்ப தரு தேசம் எல்லாம் சொல்லொன்று குள்ளாள பிறந்தவரோ.
நாமம் பெரியதோர் வைகுண்டரின் நாமம் பெற ஓங்க வந்தவரோ.
தெய்வ பாலர்கள் சிறந்து போற்ற சீமை அரசாள வந்தவரோ.
மெய்வரம்பதின் முறை நடத்தி மேன்மை செங்கோல் மூடி தரித்து
பொறுமை பெரியோனோ வைகுண்டனோ பெரிய பூமேடை கொலுவீரனோ.
தர்ம வரம்புகள் தவறாமல் தரணி அரசாளும் வைகுண்டரோ.
திராசி நிறையிலும் துல்லிபமாய் செங்கோல் செலுத்தவே வந்தவரோ.
மிராசு மூவர்க்கும் முதன்மைதானோ மூல சிவமணி குருநாதனோ.
சான்றோர் கை கட்டி சரணம் கூற தரணி ஒரு கூடை காழ்வானோ.
வையம் அளந்ததோர் நாரணர்க்கு மதலை என வந்த வைகுண்டமோ.
தர்ம பதியாளும் வைகுண்டரே சாணார் கனுகூலம் மாணவரோ.
அலைந்தும் அலைந்ததோர் சான்றோர்க்கு அதிக விதி கொண்டு பிறந்தவரோ.
சாணா குடிகல நாயகமோ தர்மம் தழைக்கவே பிறந்தவரோ.
தோணாதுரை கொண்டு வந்தவரோ துவரையம்பதியாள பிறந்தவரோ.
ஏழு யுகபர கணக்கு எல்லாம் கெடுத்து நடு தீர்க்க பிறந்தவரோ.
ஆளும் வைகுண்ட பதியாளவே அதிய வைகுண்டம் பிறந்தவரோ.
வீர வீராதி வீரந்தானோ வீர சூரனாரின்ற கண்ணோ.
சூர சூராதி சூரந்தானோ சூரனார் பெற்ற கண்மணியோ.
நாத நாராயணர் பெற்ற கண்ணோ நாகமணிநாதன் பெற்ற கண்ணோ.
seetha குருநாதன் பெற்ற கண்ணோ seetha மணவாளன் பெற்ற கன்றோ.
ஏக சிவநாதன் பெற்ற கண்ணோ இரவா திருமூர்த்தி பெற்ற கண்ணோ.
தார தரதார தாராரோ தார தரதார தாராரோ.